ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நான் இன்றைக்கு வெண்டிக்காய் வறை வைக்க போகிறேன். வெண்டிக்காய் வறை வைக்கிறதுக்கு வெண்டிக்காய் எடுத்து கழுவி வச்சுக்கேன்னு கட் பண்ணையில் வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம், கடுகு, மஞ்சள் தூள், கருவேப்பிலை தமிழ் கடையிலேயே இல்லை. அப்போ அண்டைய போனால் வெண்டிக்காய் பண்ணால் கருவேப்பிலை இல்லை, வேண்டில்லை. இதை வச்சு தான் செய்ய போகிறேன். வெண்டிக்காய் வெட்டிட்டு வெங்காயம் வெட்டிட்டு காட்டுறேன். எண்ணெய் சூடாயிட்டு சட்டியில் கடுகு, பெருஞ்சீரகம் போட்டுட்டேன். வெங்காயம் இது கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு வெண்டிக்காய் வெட்டினதை போடுவோம். வெண்டிக்காய் நீட்டாக வெட்டக்கூடாது, சரித்து வெட்டணும். இதை இப்படி சரித்து வெட்டுங்கோ. சரித்து வெட்டி வதக்கி செய்கிறது. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடுங்கோ, என்னட்ட இல்லை. நமக்கடை போனோன்னா அங்கேயும் இல்லை, மல்லிலாம் கிடக்குது. போடையில் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நேரம் வதங்க விட்டு கொஞ்சத்தால் வெண்டிக்காய் போடணும். போடைக்காய் காட்டுறேன் பாருங்கோ. நான் அரை கிலோ வெங்காயம் வேண்டி அரை கிலோ வெண்டிக்காய் வேண்டினான். இந்த மெதலில் வெட்டி வச்சுக்கிறாக்கு. நார்மலாக வட்டம் வட்டமாக வெட்டினா கொஞ்சம் ஒட்டு பிசு பிசு பண்ணு ஒட்டுப்படும். இப்படி வெட்டினா ஓகேயாக இருக்கும். இனி ஓகே, வெங்காயம் வதங்கிட்டுது. இனி இதுக்கு போட்டு நாங்கள் வர செய்யலாம். ஓகே, உப்பு போடணும், தேவையான அளவு போடுங்கோ. உப்பு போட்டுட்டு வாயிலும் வச்சும் பார்த்து போடலாம். கணக்கை இதுக்கு கணக்கை போடாமல் கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் பார்த்தும் போடலாம். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் தூளும் மஞ்சளும் போடணும். போடவே காட்டுறேன். தூளும் மஞ்சளும் போட்டுட்டேன். இந்த தூள் அவிய வேணுமல்லோ, அப்போ அதுக்காண்டி வெண்டிக்காய் அரைவாசி வதங்கிட்டுது. அப்போ போட்டாச்சு. தூள் உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டால் சரி. மஞ்சள் சும்மா கொஞ்சம் போடுறது. இது நல்லா வதங்கி வர வேணும். அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படியே கிண்டி கொண்டு போகணும். தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை.
ஒருக்கா மெல்லிய அடுப்பில் வச்சு இப்படியே வதக்கி கொண்டு வர தானாக நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வரும். பாருங்கோ, நான் இப்படியே கிண்டி கொண்டாந்து இருந்தேன்னா இனி ஒருக்கா மூடி விட போகிறேன். அடுப்பு ஃபுல்லாக கூட்டி விடக்கூடாது, கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். மூடி விட்டுட்டு அப்புறம் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் இடக்கடை ரெண்டு தரம் திறந்து பார்த்துட்டேன். நல்லா வந்திருக்குது வெண்டிக்காய் வறை. நீங்கள் விரும்பினா இதுக்கு தக்காளி பழம் வெட்டி போடலாம், முட்டை வேணுமெண்டா உடைச்சி ஊற்றலாம். அது உங்களுடைய விருப்பங்களை பொறுத்து. எனக்கு இப்படி சாப்பிடத்தான் பிடிச்சிருக்குது. ஏனெண்டா படிகளுக்கு வெண்டிக்காய் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கொடுக்க வேணும். வெண்டிக்காய் தீயல், குழம்பு, கணக்க வெண்டிக்காயில் எல்லாம் செய்து கொடுத்து சாப்பிட்றது இல்லை. இது அண்டைக்கு ஒரு நாள் நான் செய்து கொடுத்தேன்னா வெண்டிக்காய் வறை சாப்பிட்டவையல். அப்போ டக்குன்னு தமிழ் கடை போய்க்க அண்டை கொஞ்சம் தான் செய்தேன்னா இன்றைக்கு அரை கிலோ பண்ணி வந்து செய்கிறேன். இதுக்கு நான் உள்ளி மிளகு இடித்து வச்சுக்கிறேன். அதை போட்டுட்டு இனி இன்னும் 2 நிமிஷத்தால் நான் நிப்பாட்ட போகிறேன். நிப்பாட்டிட்டு காட்டுறேன். பிள்ளைகளை செய்து விடுங்கோ, எல்லோரும் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்றது விடுங்கோ. எங்களை விட்டு எல்லாரும் பிடிச்சிருக்கு. உள்ளி மிளகு இடித்து போட்டது போல் நல்ல வாசமாக கிடக்குது. பாருங்க, ஒருத்தர் நான் வழுவழுப்பு வண்டி ஒன்றுமே இல்லை. நான் தண்ணியே விடையில, மூடித்தான் விட்டேன். நான் மூடியும் கன நேரம் முடியல, கொஞ்ச நேரம் தான் விட்டேன். நான் பாருங்க அப்படி இருக்காது. டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்குது, உடம்புக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். எடுத்துட்டு காட்டு. பாருங்கோ, செய்தாச்சு வெண்டிக்காய் வறை எப்படி இருக்குன்று. இவ்வளவுதான் வந்திருக்கு. எனக்கு அரை கிலோ வெண்டிக்காயில் செய்தேன் நான். பெரிய கஷ்டம் இல்லை வெண்டிக்காய் செய்கிறது. சரித்து சரித்து வெட்டணும். வெட்டினா அந்த விழுவிழுப்பு இல்லாமல் நல்லா இருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்குது. செய்து சாப்பிடுங்கோ, செம டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் வெண்டிக்காய். ஓகே, செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எழுதுங்கோ. குழந்தை பிள்ளைகளுக்கு செய்து விடுங்கோ. சின்னாக்கள் எங்கள்கிட்ட வளமையாக சாப்பிட்ற இல்லை. இப்போ இந்த வர வச்ச பிறகு வெண்டிக்காய் சாப்பிடுவேன் விரும்பி. அப்போ அண்டைக்கு அரை கிலோ பண்ணால் இனி 1 கிலோ பண்ணால் தான் கொஞ்சம் கூட வரும் போல் நடக்குது. அளவு தெரியலை. பண்ணி அடுத்த முறை போய்க்க 1 கிலோ வெண்டிக்காய் வண்டி தான் செய்ய வேணும். சூப்பராக இருக்குது. செய்து சாப்பிட்டு எனக்கு எழுதி விடுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.